எப்போ ஒரு மனிதனுக்கு உடல் குடும்பம் முக்கியமோ அது மாதிரி நெக்ஸ்ட்டு தொழில், அது சொந்த தொழில் பண்ணலாம் அல்லது வேலைக்கு போகலாம். நிலை இல்லை அப்படின்னாவே அவங்க எதுலேயுமே ஃபினான்ஷியலாகவே தொழில் ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக மேலே வரக்கு வாய்ப்பே இல்லை. நல்ல மனிதனாக இருப்பான், நல்ல பையனாக இருப்பான், நல்ல படிப்பாளியாக இருப்பான், ஆனால் அவனுடைய வாழ்க்கையினுடைய தரம் பார்த்திங்கன்னா உயரவே உயராது. எப்பயுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது ஒன்பது நவகிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், குலதெய்வம், இந்த மூணு விஷயம் ஸ்ட்ராங்காக இருந்தால் எதுலேயுமே தோல்வி இருக்காது. எப்பவுமே மன வருத்தங்களை கொடுக்கக்கூடியது எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்யூன்யஸ்தானம். அந்யூன்யஸ்தானங்கிறது நான் சொல்கிறது
வணக்கம் சுவாமிஜி. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக.
பைரவா. வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வி மகிழ்ச்சி பங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. பைரவா ஆசீர்வாதம். பைரவா.
சுவாமிஜி, சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்க நிலையான வேலை அப்படிங்கிறது இல்லாம இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு வெளில ஜம்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு பெரிய அளவுல குரோத்தும் கிடைக்காது சுவாமிஜி. இதற்கு தீர்வை கால் பெருவிரல் ரேகை எந்த வகையில் கொடுக்கும்?
கரெக்டு தான். எப்பவுமே வந்து ஒரு மனிதனுக்கு நிலைங்கிறது ரொம்ப முக்கியம். அது எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் சரி, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு நிலையான இடமா இருந்தாலும் சரி, ஒரு மரம் ஒரு செடியை வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டு இன்னொரு இடத்துல மாற்றி வச்சோம்னா அதனுடைய க்ரோத்து அதனுடைய வேர் பிடிக்கிறதுக்கு லேட்டாகிற மாதிரி எப்பவுமே ஒரு மனிதனுக்கு ஆணி வேருங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது ஒரு பில்டிங்க்கு எப்படி ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கோ, ஒரு மரத்துக்கு எப்படி ஒரு ஆணி வேருன்னு சொல்கிறோமோ அது மாதிரி ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைங்கிறது நிலையும் நிரந்தரம் சரியாக இருக்கணும். அந்த நிலை சரியில்லை அப்படின்னாவே அவன் வாழ்க்கை சரியாக இருக்காது. எப்பவுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நான் வந்து உட்காந்தோன்னே சொல்லுவேன், பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து எதுவுமே நிலையாக நிற்க மாட்டேங்குதா? சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு அதே மாதிரி தான் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் ஒரு வீட்டில் இருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீட்டுக்கு போவாங்க. அது மாதிரி வேலைங்கிறது தொழிலுங்கிறது ஃபஸ்ட்டு எப்போ ஒரு மனிதனுக்கு உடல் குடும்பம் முக்கியமோ அது மாதிரி நெக்ஸ்ட்டு தொழில், அது சொந்த தொழில் பண்ணலாம் அல்லது வேலைக்கு போகலாம். நிலை இல்லை அப்படின்னாவே அவங்க எதுலேயுமே ஃபினான்ஷியலாகவே தொழில் ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக மேலே வரக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் நிலைகள் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா அவனுடைய ரேகையில், கால் ரேகையில் கோமுகம் அப்படிங்கிற ஒரு முக அமைப்பு உள்ள ரேகையாக இருக்கும். அப்போ அந்த தாக்கத்தை நம்ம எப்படிலாம் குறைக்கலாம், எதனால நிலை பலம் இழந்திருக்குமோ அந்த பலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பலவீனம் நிலையை மாற்றணும். அப்போது பிரார்த்தனைகள் என்ன விதமான பிரார்த்தனைகள் பண்ணணும், எந்த விதமான பரிகாரங்கள் என்னங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கோமுகத்தை பலத்தை குறைச்சோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக அவனுடைய பலம் அதிகமாகிட்டே இருக்கும். எப்பவுமே நிலைச்சு நிற்கணும். அது எல்லாருமே சொல்லுவாங்க, இவ எதுலேயுமே சரியாக ஃபாலோ பண்ணுறதில்ல, இவன் எதுலேயுமே சரியாக நிற்கிறதே இல்லை, நிலச்சி நிற்கிறதே இல்லை அப்படிம்பாங்க. அவனுடைய நிலை இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்படின்னா அவன் வாழ்க்கையை திருப்பி போட்டுரும்.
நல்ல மனிதனாக இருப்பான், நல்ல பையனாக இருப்பான், நல்ல படிப்பாளியாக இருப்பான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையினுடைய தரம் பார்த்திங்கன்னா உயரவே உயராது. பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஃபஸ்ட் எடுத்திருப்பான், டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுத்திருப்பான், ஆனால் அவன் படிப்பில் மேலே வந்திருப்பான். ஆனால் ஜாப்புங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா நிலச்சி நிற்க முடியாது. எப்பவுமே ஒரு மனிதனுக்கு தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி நிலச்சி நிற்கணும். அதுக்கு சரியான பரிகாரங்கள், பலம் எது பலவீனம் எது அனலைஸ் பண்ணி அதை தீர்வெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றங்கள் வரும்.
சிந்திக்க வைக்கக்கூடிய அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சுவாமிஜி. சுவாமிஜி, நிலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம நிச்சயமா நாட்டம் பத்தியும் பேசணும் இல்லைங்களா? நிறைய பிள்ளைங்க பாத்தீங்கன்னாக்க உட்கார்ந்து படிக்கிறாங்களே தவிர சரியான ஒரு கான்சென்ட்ரேஷன், ஒரு நாட்டம் இல்லாம இருக்கு சுவாமிஜி. இதற்கு கால் பெருவிரல் ரேகையை வச்சு எப்படி நாங்க எங்க பிள்ளைங்களை சரி செஞ்சு சூப்பரா ஆக்க முடியும்?
இல்லைங்க, நாட்டங்கிறது என்னங்க, ஒரு எண்ணத்தை வந்து ஆர்வம்னு சொல்கிறோம். அதாவது அபரிவிதமாக நம்ம ஆர்வம் இருந்தால் ஆர்வ கோளாறுன்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு விதமாக இருக்குது. ஓட்ட பந்தயத்தில் போகிறவனுக்கு ஓட்டங்கள் வேகமாக இருக்கணும். அப்போ அந்த இட நேரத்துக்கு வந்து அவனுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கணும், வேகத்தை கடைபிடிக்கணும். எல்லா இடத்துலையும் ஓட்டத்தை கடைபிடிக்க முடியாது, எல்லா இடத்துலையும் வேகத்தை கடைபிடிக்க முடியாது. ஆர்வங்கிறது இருக்கணும். எந்த இடத்துல தொட்டுக்கிற ஊறுகாய் மாதிரி தான், ஊறுகாய் ஜாஸ்தி எடுத்தோம்னா வயிறு கெட்டு போயிடும். அதுபோல் ஆர்வம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஆர்வம் ரொம்ப முக்கியம். அவன் நிலைநாட்டுறதுக்கு என்ன, அவன் ஏன் ஆர்வம் இல்லாமல் இருக்கான், எல்லா எல்லாத்துலேயும் டல் அடிச்ச மாதிரி ஒரு லேசியாக இருக்கிற மாதிரி இருப்பான். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிக்கணும், வேக்கப் ஆகணும் அப்படின்னா அவன் அலாரம் வச்சுடுவான். ஆனால் ஆறு மணிக்கு எந்திரிக்க மாட்டான், ஏழு மணி ஆகிடும். திரும்பி திரும்பி படுத்துக்கிட்டு அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். எடுத்து மறுபடியும் சைலண்ட்டில் ஓட்டு படுக்கிறதெல்லாம் உண்டு. அது மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு வந்து அதாவது ஆர்வங்கிறது வந்து மனசுலேருந்து வரணும். அவன் எதில் அவன் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறானோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஊண்டிங்க உள்ளே நம்ம எடுத்துக்கணும். ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி தீர்க்கமாக யோசிங்க. எடுத்துட்டிங்கன்னா பின்வாங்காதீங்க. ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து டைம் யோசி யோசிங்க, நூறு டைம் யோசிங்க, தப்பில்லை. ஆனால் பின்வாங்காதீங்க. ஆர்வங்கிறது எப்பயுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது, ஒன்பது நவகிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், குலதெய்வம், அந்த மூணு விஷயம் ஸ்ட்ராங்காக இருந்தால் எதுலேயுமே தோல்வி இருக்காது. அப்போ அந்த மூணு கிரகங்கள் என்ன, ஒன்பது கிரகங்கள் என்ன, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என்ன, எப்படி பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்தோம்னா சரிவர அந்த ஆர்வத்தையும் சக்தியும் தூண்டக்கூடியது இந்த ரேகையினால் முடியும்.
யோசிச்சு செய்யுங்க, செஞ்சுட்டு யோசிக்காதீங்க அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சுவாமிஜி. நீங்க ரேகை அப்படின்னு சொல்லும்போது அதுல நிறைய விதமான ரேகை கோடுகள் இருக்கு அப்படின்னு எப்பவுமே எங்களுக்காக சொல்வீங்க சுவாமிஜி. நாகக்கோடு அப்படின்னு சொல்றீங்களே, அதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், பாதிப்புகள் ஏதாவது ஏற்படுமா சுவாமிஜி?
நேயர்கள் பார்த்துட்டு இருக்கவங்களே இப்போ ஒரு கேள்வியிலேயே நீங்கள் கேட்ட கேள்வியிலேயே அவங்கள யோசிக்க வைக்கிறேன். ரெண்டே ரெண்டு விஷயம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாகமுகம் அல்லது நாகக்கோடு, இந்த ரெண்டு விஷயம் இருந்துச்சுன்னா ரெண்டு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று தீராத வியாதி இருக்கும், அது நாகமுகம்னு சொல்கிறோம். நாகக்கோடு இருந்துச்சுன்னா எப்பவுமே அவன் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ நேரம் எல்லாரும் யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம கோவப்படுறோம் அப்போ நமக்கு நாக கோடுகள் இருக்குமா அப்படிங்கிறது. கண்டிப்பாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது சின்ன சின்ன விஷயத்துக்கு கிராமத்தில் சொல்லுவாங்க, என்னடா எல்லா விஷயத்துக்கு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கியேன்னு சொல்லுவாங்க, முகத்தை சுழிச்சுக்கிட்டு இருக்கியேன்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா நாகங்கிறது வந்து சீரக்கூடிய சக்தி அதிகம். அப்போ அவனுக்கு கோவத்தை கொடுக்கக்கூடியது அந்த நாகக்கோடு. நான் வந்து உட்காந்தோன்னு சொல்லுவேன், ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்களா, ரொம்ப கோவக்காரனாக இருப்பீங்களா, தானுங்கிற கர்வம் உங்களுக்கு இருக்கும், நான் சொல்கிறதான் கரெக்டுன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சிரிச்சிருவாங்க. சில பேர் வந்து அந்த வீட்டில் ஒரு ஆணுக்கு சொன்ன அப்படின்னா அந்த வீட்டம்மா வந்து நல்லா சொல்லுங்க சாமி அப்படிம்பாங்க. எப்பவுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது யதார்த்தம் தான், இயற்கை தான். யாருமே ஒன்று தப்பு பண்ணணும்னு நினச்சி பண்ணுறதில்ல. இயற்கையாகவே அவனுடைய குணாதிசயங்கள் இப்படிலாம் இருக்குங்கிறது தான் இந்த ஜோதிட இந்த ரேகை பொறுத்த வரைக்கும் நான் கால்குலேட் பண்ணுறது. இப்போ இந்த நாகமுகம் நாகக்கோடு, அப்போது நாகமுகம் அப்படின்னா தீராத வியாதி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு நாகமுகம் தீராத வியாதி இருந்துச்சு அப்படின்னாவே உடம்புல எப்படி என்ன என்ன இருக்குது, உடம்புல ஒன்றுமே இருக்காது. இன்றைக்கி எவ்வளோ விஷயங்கள் நான் பார்த்துட்ருக்கேன். அப்போது கோடுகள் முகங்கள், அப்போ கோடுகளில் வந்து நாகக்கோடு இருந்துச்சுன்னா அவனுடைய முகம் எப்பவுமே சுளிப்புத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன வழி? எப்பவுமே ஒரு ஜோதிடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிகாட்டி. எல்லாத்துக்கும் தெரியும் இந்த காலகட்டத்தில் வண்டி எடுக்க வேண்டாம், வண்டி எடுத்தால் விழு வண்டியில் வேகமாக போனால் விழுந்துருவாங்கிற எல்லாத்துக்கும் தெரியும். ஜோதிடர்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் டைம் பேடாக இருக்குது, இந்த காலகட்டத்தில் டைம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத ஜோதிட கணிப்பு. அப்போ இந்த நாகமுக நாக கோடுகள் இந்த ரெண்டும் இருந்துச்சுனாவே உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். எப்பவுமே மனிதனுடைய வாழ்க்கைக்கு மனம் ரொம்ப முக்கியம். மனம் தெளிவு இருந்தால் தான், மன ஆரோக்கியம் இருந்தால் தான் எல்லாத்துலேயும் நம்ம எடுத்து ஜெயிக்க முடியும். எப்பவுமே ஒரு கோபங்கிறது எப்பவுமே நமக்கு அது அழிவு தான். அந்த கோபம் முக சுழிப்புங்கிறது நீங்கள் அன்பை பேசினா எவ்வளோ விஷயத்தை வந்து கரைச்சி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புக்கு மேலே ஒரு சக்தி, ஒரு ஆயுதம், ஒரு ஒரு லவ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி. அது கோப்பட வேண்டிய இடத்துல கோப்படலாம், தப்பு இல்லை. ஆனால் எல்லா இடத்துலையும் முகத்தை சுளிக்கக்கூடிய சக்தி இந்த ரேகையில் இந்த நாகக்கோடுகள் இருந்தால் அது பாதிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பயப்பட வேண்டாம். அதுக்கு என்ன வழியில் அதை நம்ம தீர்வு எடுக்க முடியும், அது பைரவருடைய அருளால்.
சுவாமிஜி, சில வீட்டுல பாத்தீங்கன்னாக்க அப்பா பையன் ரெண்டு பேரும் எலியும் பூனையும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருப்பாங்க சுவாமிஜி. இவங்க ஒரு ரூம்ல இருந்தா அந்த பையன் வந்து அந்த ரூம் பக்கமே வரமாட்டான். அந்த அளவிற்கு சண்டை சச்சரவு இருக்கும். இந்த சண்டை சச்சரவை கால் பெருவிரல் ரேகை ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு நிறுத்துமா?
கண்டிப்பாக இதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்துகிட்ருக்கு. அப்பா மகனுக்கு டைம் சரியில்லை, கொண்டு போய் அதனால ஹாஸ்டலில் போட்டுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ வீட்டில் நம்ம பார்த்துருக்கோம். அல்லது வந்து அந்த குழந்தையை கொண்டு போய் ஒரு பாட்டி வீட்டில் விடுறதோ, இல்லை தாத்தா பாட்டி வீட்டிலதோ, அண்ணன் தம்பி வீட்டில் விடுறதோ நம்ம எவ்வளோ விஷயங்கள் பார்த்துருக்கோம். எப்பவுமே ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பையனுக்கு வீட்டில் அப்பா மகன் ஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா மகனுக்கு வந்து குரு பலமாக இருக்கணும், குரு செவ்வாயும் பலமாக இருக்கணும். அந்த குரு செவ்வாய் பலம் இழந்ததுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துன்னு சொல்லுவேன். ரொம்ப பையன் ஹாஸ்டல் இருக்கானான்னு கேட்டோன்னே எப்படி இதெல்லாம் எப்படி இல்லை, அதாவது பிரித்து வைக்கக்கூடிய நிலையில் கொண்டுட்டு போகிறது. அப்போது அந்த பலத்தை படுத்துறதுக்கு என்ன வழியும், ஆதிக்கங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியம். அவன் அதாவது சொல்லுவாங்க சில பேர்லாம், அவன் கிரக உச்சத்தில் இருக்குதப்பா அவனை ஒன்றும் பண்ண முடியாதப்பான்னு சொல்லுவாங்க. ஏன் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க? அவன் எடுத்ததெல்லாம் வெற்றி பெற்றுட்டு இருக்கான், எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாலும் அவன் ஜெயிச்சிட்டு இருக்கான். அப்போ அவனை யாரும் நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவன் உச்சத்தை நம்ம அடையிறதுக்கு நம்ம ரொம்ப சிரமம். அதனால தான் அவன் கிரக உச்சத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காசு பணத்துலேயும் அதாவது சுக்கிரன் பலமாக இருந்தால் கூரை பிச்சுட்டு கொட்டுவான்னு சொல்லுவாங்க. பலம் பலவீனம் தான் இந்த ஜோதிடங்கிற வழிகாட்டியே. இந்த கால் ரேகை பார்த்தோன்னே நான் சொல்கிற விஷயம் ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய நிலைமை இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு.
அப்போ பிரிஞ்சிருக்க வேண்டிய வாய்ப்பு சூழ்நிலை இருந்துட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறவ சொல்லுவாங்க. எப்போ இது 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 இதிலிருந்து பாதிப்பிலிருந்து வெளியில் வரக்கு என்ன வழி? எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மகன் ஸ்தானம்னா தாய் ஸ்தானம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே விட்டே கொடுத்துக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. தவறே பண்ணால் கூட அந்த தாய் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டுட்டு போவாங்க. அப்போது ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவுங்கிறது வந்து எப்பவுமே தாய் மகன், தந்தை பெண் மகள். அப்போ இந்த ஸ்தானத்துக்குனுடைய பலம் பலவீனத்துக்கு வந்து நவகிரகத்தில் குருவும் செவ்வாயும் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும்.
அற்புதம் சுவாமிஜி. அதாவது குழந்தை கீழே விழுந்துடுவாங்களோன்னு யோசிச்சு யோசிச்சு தாங்கி பிடிப்பவள் தாய். ஆனா கீழே விழுந்தா தட்டிட்டு எழுந்து நட ராஜா அப்படின்னு சொல்றவங்க தான் தந்தை இல்லைங்களா? அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சுவாமிஜி. சுவாமிஜி, பொதுவா நம்ம வளர வளர நம்முடைய கால் பெருவிரல் ரேகையும் வளர்ச்சி அடையுமா, மாற்றங்களுக்கு உட்பட்டவையா?
கரெக்ட். இது ரொம்ப எல்லாத்துக்கும் வந்து இந்த ரேகையை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கைரேகை பார்த்தோம்னா கையில் வந்து சட்டை விடுதுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள், எட்டு டு ஒன்பது வருடங்களில் பார்த்தீங்கன்னா கை ரேகையினுடைய கோடுகள் பார்த்தீங்கன்னா சில இடம் சில விஷயங்கள் மாறக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கால் ரேகை பொறுத்த வரைக்கும் கோடுகள் உள்ளே இருக்கக்கூடிய கோடுகள் மாறாது. இப்போ நம்ம கைரேகை டாக்குமெண்ட் எடுக்கிறோம், இந்த இடம் மாறுதா? மாறாது. இந்த இடம் மாறாது, உள்ளே வரக்கூடிய இந்த இடம் மட்டும்தான் மாறும். அதே மாதிரி கால் பெருவிரல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு விளக்கு என்ன அப்படின்னா, கால் பெருவிரல்ங்கிறது வந்து எப்படி நம்ம இந்த கைரேகையில் பெருவிரல் எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் கால் பெருவிரல். அதில் வரக்கூடிய லைன்கள் பலம் பலவீனம், இந்த ரெண்டு விஷயம் தான். எப்படி நம்ம வந்து நல்லா சாப்பிட்டு ஸ்ட்ரென்த் இருந்தோம்னா உடம்பு பலமாக இருக்கும், அது மாதிரி பலம் பலவீனம் தான். இப்போ ஒரு ரேகை பொறுத்த வரைக்கும் ஆணிவேருன்னு சொல்கிறோம். ஆணிவேருன்னு சொல்லக்கூடியது அவன் வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவனுடைய நிலை நிர்ணயிக்கக்கூடியது ஆணிவேர். கண்டிப்பாக கோடுகள் மாறாது. அந்த கோடுகள் பலம் பலவீனம் மட்டும் ஆகும். அதுலேயே கோடுகள் பிளவு ஏற்படலாம். பிளவுங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ரேகையில் வரக்கூடிய பிளவுகள், அந்த பிளவுகள் வச்சு அவன் வாழ்க்கையில் வந்து இது இது மைனஸ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும். கண்டிப்பாக ரேகை மாறக்கு வாய்ப்பான இடம் அல்லது.
நிச்சயமா சுவாமிஜி, கால் பெருவிரல் ரேகை அப்படிங்கிறது ரொம்ப குட்டியான ஒரு விஷயம் தான். ஆனா அதுக்குள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே ஒளிந்து கிடக்கு அப்படின்னு நீங்க சொல்றதை கேட்கும்போது எங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு, ரொம்ப சுவாரஸ்யமாவும் இருக்கு சுவாமிஜி. குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா உறவுகளும் சேர்ந்தது தானே ஒரு அழகான ஒரு குடும்பம், ஒரு பூஞ்சோலை மாதிரி. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அந்யோன்யமா பாசமா இருப்பாங்க. அவங்களுடைய உறவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டு மூஞ்சியே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய சண்டை வந்துடும் சுவாமிஜி. இதற்கு கால் பெருவிரல் ரேகை ஒரு காரணியாக இருக்குமா? இதற்கு தீர்வும் என்ன?
அதாவது குடும்ப ஒரு கோவில், குடும்ப ஒரு பல்கலைக்கழகம், குடும்ப ஒரு ஒரு ஸ்தாப்தம் எல்லாருமே நம்ம சொல்கிறோம். எப்பவுமே பேசிக்காக ஒரு வீட்டில் வரக்கூடியது ஸ்டார்ட் ஆகக்கூடியது ஜென்ரேஷனில் நான் பார்த்த அளவில் ஒரு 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 கடுகளவு சொத்து பிரச்சனையில் ஆரம்பிக்கும். சொத்து அதாவது அண்ணன் தம்பி பிரச்சனையாக இருக்கலாம், அக்கா தங்கி பிரச்சனையாக இருக்கலாம், அப்பா சித்தப்பா பிரச்சனைகளாக இருக்கலாம், தாத்தா பாட்டி பிரச்சனை. இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய பாவங்களில் எடுத்துக்கிட்டோம்னா மூணு தலைக்கட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும். நாலாவது தலைக்கட்டு அந்த குடும்பமே வம்சமே அழிஞ்சு போனதெல்லாம் நிறையா உண்டு. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதெல்லாம் இந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா இன்னுமே அது பெரிய பண்ணையாருன்னு சொல்கிறது இந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்துட்டு ஒரு மூணு நாலு தலைக்கட்டுக்கு மேலே அந்த லேபிள் பிராண்டு எதுவுமே இல்லாமல் போயிடும், வம்சம் அபிவிருத்தியே இல்லாமல் போயிடும். எப்பவுமே மன வருத்தங்களை கொடுக்கக்கூடியது எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்யூன்யஸ்தானம். அந்யூன்யஸ்தானங்கிறது நான் சொல்கிறது இந்த ரேகையை பொறுத்த வரைக்கும் கருட முகம்னு சொல்கிறேன். அந்த கருட முகங்கள் அப்படின்னு ஒரு முகம் இருக்குது. அந்த ரேகையில் வரக்கூடிய அமைப்புகள் நான் சொல்லிட்டு இருக்கிறது. அந்த கருட முகம் இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக அவங்களுக்குள்ள பிளவு ஏற்படும். அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், உறவு பிளவு ஏற்படக்கூடிய ஸ்தானம் கணவன் மனைவியாக இருக்கலாம் அல்லது அண்ணன் தம்பியாக இருக்கலாம். அந்த கருட முகங்கிறது பார்த்தீங்கன்னா பாதிப்பு கொடுக்கறது, கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு போகக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது அந்த கருட முகம். அதனால் அது தாக்கத்திலிருந்து நம்ம வெளியில் வரக்கு என்ன வழி, அதுக்கு என்ன பரிகாரங்கள்? பேசிக்காகவே எல்லாரும் குலதெய்வத்தை விட்டுற வேண்டாம். எப்பவுமே குலதெய்வத்தை ஸ்ட்ராங் பண்ணுங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் குலதெய்வமாக இருக்குது, மெட்ராஸில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மாதம் மாதம் போக முடியலன்னா கூட குலதெய்வத்தை படத்தை வீட்டில் வச்சு டெய்லியும் அதுக்கு பிரார்த்தனை பண்ணிகிட்டே வாங்க. இந்த கருட முகம் தான் அவங்கள பாதிப்பை கொடுக்கக்கூடியது. அந்த பாதிப்பிலிருந்து வெளியில் வரக்கு என்ன வழிங்கிறத பார்த்து நாம் அதுக்கு தகுந்த மாதிரி அனலைஸ் பண்ணி தீர்வெடுத்தோம்னா அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், அப்பா மகனாக இருக்கட்டும், பிரச்சனையிலேருந்து தீர்வுக்கு இது பெரிய ஒரு வழிவகுத்து கொடுக்க முடியும்.
குலத்தையே காக்கக்கூடிய குலதெய்வம் காலில் போய் சரணாகதி ஆகுங்க அப்படின்னு மிகவும் பயனுள்ள ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சுவாமிஜி. சுவாமிஜி, பொதுவா சொல்லுவாங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களோட வீடு இந்த திசை பார்த்துருக்கணும், அதன் அமைப்பு இப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி கால் பெருவிரல் ரேகை வச்சு எங்க வீடு இந்த மாதிரி அமைப்புல இருந்தா எங்களுடைய வாழ்க்கை, எங்க குடும்பம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா சுவாமிஜி?
அதாவது பேசிக்காகவே ஒரு விஷயம் என்னென்னா, கிழக்கு வடக்கு காமனான விஷயம். அது கிழக்கு வடக்கு நீங்கள் யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் நான் எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா திசைகள் ரொம்ப நான் முக்கியமாக எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா தெற்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க எல்லாரும், தெற்கு வாசல் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நான் கடைபிடிக்கிற விஷயங்கள் எல்லாமே பைரவருக்கு உகந்தது தெற்கு தான். எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா பைரவர் தெற்கு பார்த்து தான் இருப்பார். அதாவது இப்போ ஒரு வீடு வா ஒரு வீட்டில் நம்ம வாடகைக்கு இருக்கிறோம், வாஸ்து சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் போயிடுறோம். அந்த வீடு என்ன அப்படியே இருந்துகிட்டு இருக்குது, அடுத்தவங்க வீட்டு வாடகைக்கு வர்றாங்களே. நான் சொல்கிற விஷயம் பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா உங்கள் டைம் சரியாக இருந்தால் நீங்கள் எதை பண்ணாலும் ஜெயிச்சிடலாம். உங்கள் டைம் கெட்டு போச்சுன்னா வீடு என்ன, குடும்பம் என்ன, தொழில் என்ன, எல்லாமே நாசமாயிடும். அதான் அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது டைம். உங்கள் டைம் நீங்கள் ஸ்ட்ராங்காக வைங்க, எல்லாமே உங்களை பலப்படுத்தி கொண்டுட்டு போய்விடும். எவ்வளோ பெரிய வாஸ்து குறைபாடு வீடாக இருந்தால் கூட இது இந்த டைம் வந்து நம்மளை பேலன்ஸ் பண்ணி கொண்டுட்டு போயிடும். அதுக்கு தான் எப்பவுமே ஒரு தேஜஸ் வேணும்னு சொல்லுவாங்க, ஒரு பிரைட் வேணும்னு சொல்லுவாங்க. அது ஜாதக ரீதியாக எடுத்தாலும் சரி, மன ரீதியாக எடுத்தாலும் சரி, உடல் ரீதியாக எடுத்தாலும் சரி, அல்லது உங்களுடைய முகத்திலேயே இருந்தாலும் சரி, தேஜஸ்ங்கிறது பவருங்கிறது எங்கேருந்து வரும்? கடவுளுடைய அனுகிரகத்தால் தான். அது உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக எது வேணாலும் இருக்கலாம், அல்லது வந்து குலதெய்வமாக இருக்கலாம். எதை உங்களுக்கு கெட்டியை பிடிக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி அதை சக்தியை உருவாக்கக்கூடியது பாருங்கள். எப்பவுமே நீங்கள் நீங்கள் அதாவது சில பேர்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கலையாக இருப்பாங்க, ரொம்ப பிரைட்டாக இருப்பாங்க, பார்த்தா வயசே கணிக்க முடியாது. ஒரு நாற்பது வயசு ஆனவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம முப்பது வயசுன்னு கணிப்போம், ஐம்பது வயசு ஆனவங்களை நாற்பது வயசு இருக்குன்னு நினைப்போம். அவங்களுடைய தேஜஸும் அந்த அந்த பிரைட்டு அவங்க உடலுக்கும் மனசுக்கும் கொடுக்கக்கூடிய தெம்பு தான் அவங்கள தேஜஸ் காமிக்கிறது. அது கடவுளுடைய சக்தின்னு சொல்கிறோம். அதே கிராமத்தில் இன்றைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க, பொண்ணு கருப்பு சோப்பு லட்சுமி கடாட்சமாக இருக்கான்னு சொல்லுவாங்க. லட்சுமி கடாட்சங்கிறது ஒரு இயற்கையாகவே வரணும். அப்போ அந்த நம்ம பலப்படுத்திக்கிறது நம்மளுடைய கிரகம். அதனால் வாஸ்துங்கிறது எடுத்துக்கங்க, தப்பில்லை. ஆனால் டைம், பிரார்த்தனைகள் அந்த ரெண்டையும் வைங்க, எல்லாமே சரியாகும்.
சுவாமிஜி, பொதுவா சொல்வாங்க மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு. தேவைப்பட்டவங்களுக்கு உதவி செய்தாலே போதும், அந்த இறைவன் ஓடி வந்து நமக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்வாங்க சுவாமிஜி. அந்த இறைவனுடைய ஒரு சொரூபமா தான் நாங்க உங்களை பாக்குறோம். ஏன்னா நீங்க வந்து பல கோடி மக்களுக்கு Bhairava foundation, Bhairava health care மூலமா அவங்களுடைய வாழ்க்கைக்கே ஒளி ஏத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லணும் சுவாமிஜி.
பைரவா Bhairava
Bhairava foundation, Bhairava health care, அதனை குறித்து சொல்லுங்க.
பைரவா ஃபவுண்டேஷனுங்கிறது ஒரு ட்ரஸ்ட்டு. இது நீங்கள் பைரவா ஃபவுண்டேஷன் வெப்சைட்டை பாருங்கள், அந்த வெப்சைட்டே அதுலேயே இருக்கும் பாருங்கள். இந்த பைரவா ஃபவுண்டேஷன் மூலிமா வந்து மூணு விதமாக பிரிச்சிருக்கேன். ஒன்று ஹெல்த் கேர், இன்னொன்று ரூரல் டெவலப்மெண்ட்டு, இன்னொன்று எஜுகேஷன். நிறைய எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நிறைய ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தது கொடுத்துட்ருக்கிறது ஒரு மனிதனுக்கு உடல் இருக்கக்கூடிய வியாதி. இந்த வியாதியில் பார்த்தீங்கன்னா கிட்னி, கேன்சர், ஆர்த்தோ இந்த மாதிரி வியாதிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆர்த்தோ அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய உடம்பு வலியை தீர்வு பண்ணி வெளியில் வரணும். இது எல்லாத்தையும் தாண்டி கேன்சருங்கிற ஒரு கொடிய நோயாக இருக்கக்கூடியது கடந்த பதினேழு வருடங்களாக டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து பார்க்குறாங்க, ஆம்புலன்ஸில் வச்சு கொண்டுட்டு வராங்க. மறக்க முடியாத சில நிறையா நிகழ்வுகள் நம்ம இதை பகிர்ந்துக்கலாம். ஆம்புலன்ஸில் வச்சு கொண்டு வராங்க, டாக்டர் வந்து சந்திக்கிறாங்க, மெடிசன் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னை என்னை வந்து பார்க்குறாங்க, ஹீல் பண்ணுறேன், அந்த அன்னைக்கு நிம்மதியாக தூங்குறேன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு ஒன் மந்தில் எந்திரிச்சு மறுபடியும் நடந்துடுறாங்க. அது பைரவருடைய அருள் சக்தி. இந்த மாதிரி பைரவ ஃபவுண்டேஷனில் பார்த்தீங்கன்னா இது கடந்த பல வருடங்களாகவே சர்வீஸ் தான் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிகிட்ருக்கேன். டூ தௌசண்ட் ஃபோரில் இது ட்ரஸ்ட் ஆரம்பித்தது. இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப அற்புதமாக, சரியாக, பலமாக உங்களுடைய ஆதரவால் இயங்கிட்டு இருக்கு. அது உங்களுடைய ஆசீர்வாதம், பைரவருடைய ஆசீர்வாதம்.
நிச்சயமா சுவாமிஜி, உடல் வலி மனவலியும் தாண்டி பல பேருடைய வாழ்க்கையின் வலியையும் நீங்க தொடச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லணும் சுவாமிஜி. அடுத்ததாக நம்ம நிச்சயமா பேச வேண்டியது ஏசியாஸ் பிகஸ்ட் பிரம்மாண்டமான முப்பத்தி மூன்று அடி உயர பைரவர் திருக்கோயில், அதனை குறித்து சொல்லுங்க சுவாமிஜி.
இப்போ நேயர்கள் கேட்டதுனால bairavapeedam யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு எபிசோடாக அதை பண்ணியிருக்கேன். நுழைவாயிலிருந்து bairavapeedam நம்ம கட்டிகிட்டு இருக்கக்கூடிய கோவில் நுழைவாயிலிருந்து மண்டபம், கர்ப்பகிரகம், மூலவர் வைக்கிறக்கூடிய இடம் எல்லாத்துலேயுமே அதே மாதிரி தேர்ட்டி த்ரீ ஃபீட் ஸ்டாச்சு வச்சுருக்கோம். அந்த தேர்ட்டி த்ரீ ஃபீட் ஸ்டாச்சியும் ஒவ்வொரு இடமா ஒரு எட்டு பார்ட்டாக பிரித்து அதை பற்றி பேசி உங்களுக்கு பைரவ பீடத்தினுடைய யூடியூப்பில் போட்டிருக்கோம். bairavapeedam எஃபியில் இருக்குது, பாருங்கள். ஒரு ஒரு கடுகழகாக ஆரம்பித்த விஷயம், ஒரு கடுவாக ஒரு பாயிண்டாக வச்சு ஆரம்பித்த விஷயம் இன்றைக்கி வந்து எப்படி ஒரு தாமரை வந்து ஒரு குளத்துக்கு வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு அழகை கொடுக்குதோ அது மாதிரி இன்றைக்கி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக தேர்ட்டி த்ரீ ஃபீட்டில் முப்பத்தி மூணு சிலை, ஒரு நூற்றி இருபத்தஞ்சி நீள மண்டபத்தோட வேலைகள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் முடிஞ்சது. ரொம்ப அற்புதமான காட்சிகளும் அறுபத்தி நாலு பைரவர் அதை சுற்றி வர்றாங்க. பைரவர் அப்படின்னா அதனால தான் வந்து ஏசியா பிக்கஸ்ட் பைரவர் டெம்பிள்னு எல்லா பத்திரிகையில் எழுதுறது ரொம்ப சந்தோஷம். கடவுளுடைய அனுகிரகம்.
வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இந்த வேலைகள்ங்கிறது வந்து நான் ஒருத்தன் பண்ண முடியாது, உங்களை ஆதரவு இருக்கிறனால தான் பண்ணுறேன். எல்லோரும் உங்களால் வாங்க, இணைவோம், நம்மளால் முடிஞ்ச உதவிகள் மக்களுக்கு பண்ணுவோம். இந்த கோவில் கூடிய விரைவில் முடியும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நிச்சயமா சுவாமிஜி, அதாவது உங்களுடைய எஃபி பேஜ்ல நானும் பார்த்தேன். இந்த வீடியோ பார்க்கும் போதே நிச்சயமா நேயர்களே அந்த கோவிலுக்குள்ள நம்ம நிஜமாவே போற ஒரு ஃபீல் இருக்கு. போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரணுமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் மனசுல வருது. அவ்வளவு அழகா இருக்கு சுவாமிஜி. புதுசா பார்க்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு எங்க இருக்குன்னு நீங்க சொல்லுங்களேன்.
ஈரோடு, ஈரோட்டிலேருந்து காங்கேயம் பழனி போகிற ரோட்டில் என்ஹெச் மெயின் ரோட்டில் அவல் பூந்துறைங்கிற ஒரு வில்லேஜில் ரொம்ப பிரம்மாண்டமாக ராடை சுற்றி பாளையம். அந்த காலத்தில் வந்து அந்த ராடை சுற்றி பாளையத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பேர் உண்டு. அந்த கிராமத்தில் வேலை நடந்திருக்கு. என்ஹெச் மெயின் ரோடு, நீங்கள் ஈரோட்டிலேருந்து நீங்கள் மேப்பில் பார்த்தாவே தெரியும். ஈரோடு bairavapeedam டெம்பிள்னு போட்டிங்கன்னாவே அது லொக்கேஷனே வந்துடும். ரொம்ப அற்புதமாக வேலை நடந்துகிட்ருக்குது. என்ஹெச் மெயின் ரோடு இது எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி இன்றைக்கி ஓரளவுக்கு எல்லாருமே இன்றைக்கி குறைஞ்சது டெய்லி ஒரு முந்நூறு நானூறு பேர் பக்கமாக வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. கூடிய விரைவில் வந்து அது காட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன். அந்த கூடிய விரைவில் காட்சிக்கு வரக்கு உங்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள்.
நிச்சயமா சுவாமிஜி, வீடியோல பார்க்கும்போது எங்க எங்களையும் எங்க மனசையும் அப்படியே ஈர்க்குது இந்த கோவில் அப்படின்னு சொல்லணும். நாங்க எல்லாரும் நேர்ல வந்து பாக்குறதுக்காக we are waiting அப்படின்னே சொல்லணும் சுவாமிஜி. உங்களுடைய மிகப்பெரிய பணியில ராமருக்கு உதவி அனில் மாதிரி எங்களையும் நாங்க இணைத்துக் கொள்ளணும்னா என்ன சுவாமிஜி பண்ணலாம்?
பைரவா பைரவா கண்டிப்பாக அதில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. பைரவ ஃபவுண்டேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரஸ்ட் மூலியமாக இது முறைப்படி என்ன பண்ணணுமோ அந்த கோவிலாக இருக்கட்டும், bairavapeedam சொல்லிட்டு அதுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு கீழே அமைச்சு ரொம்ப அற்புதமாக எல்லாருமே, நான் கையில் கூட ஒரு சில பேர் இருந்தாங்க சாமின்னு கொடுத்தா கூட அதில் அப்படியே ட்ரஸ்ட்டில் போட்டு ரெசிப்ட் போட்டு கொடுத்துறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பைரவ ஃபவுண்டேஷன் வெப்சைட்டில் பாருங்கள், கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. அது எப்படி கைட் பண்ணணுமோ ஆஃபீஸில் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. பைரவருடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும்.
நிச்சயமா சுவாமிஜி. சுவாமிஜி, எங்க வாழ்க்கையில வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைக்கு ரொம்ப எளிமையான ஒரு தீர்வு நீங்க சொல்றது என்னன்னாக்க மண் விளக்கு பூஜை. அதனை குறித்து சொல்லுங்க.
இது மண் விளக்கு பூஜைங்கிறத விட இது வந்து அதாவது நான் பைரவ பீடத்தில் பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பித்து பதினேழு வருடம் பதினெட்டு வருடங்கள் முடிஞ்சிருச்சு. இது நாம் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு ஒரு, நான் அதில் நிறைய உணர்ந்திருக்கேன். நிறைய அது காட்சிகள்லாமே வந்து கண்ணை மூடி பண்ணுற போது காட்சிகளாமே பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு காலகட்டம் வரைக்கும் என்னுடைய வீட்டு பூஜை அறையில் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி மக்களுக்காக வந்து கடந்த சில வருடங்களாகவே வந்து பைரவ பீடத்தில் இருக்கக்கூடிய சுவாமி முன்னாடி லைவ், அதாவது பார்த்திங்கன்னா bairavapeedam எஃபிலையும் bairavapeedam யூடியூப்லேயும் லைவ் போட்டுருவேன். அந்த லைவ் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டே நீங்கள் என்னை எதிர்பார்க்க வேண்டாம். உங்கள் வீட்டில் நீங்கள் சாயந்தரம் செவ்வாய்க்கிழமை மாலை ஃபைவ் தேர்ட்டி ஒரு மண் விளக்கை பற்ற வச்சுருங்க. மண் விளக்கை பற்றிட்டு ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக, ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக, இந்த ஜபத்தை நாமத்தை ஆயிரத்தெட்டு முறை ஜபம் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வாரம் ஒன்றுமே தெரியாது, ஏதோ நம்ம வந்து பண்ணுறோம், ஏதோ வாய் பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது வாரம் பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமலே ஏதோ ஒரு உணர்வு ஃபீல் வரும். மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. நாலாவது வாரம் பைரவரே காட்சி கொடுப்பான். இது மாதிரி பல லட்சக்கணக்கான பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நீங்களும் ஒருத்தராக இருங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயம். ஒரு மண் விளக்கு பொறுத்துறோம், ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக இந்த நாமத்தை சொல்கிறது இதில் என்ன கஷ்டம்? பண்ணி பாருங்களேன், என்னதே இருக்குதுன்னு பார்க்கலாமே.
பைரவருடைய அருள் கிடைக்கும். பைரவரையும் காட்சி கொடுப்பான். உணர்வீங்க நீங்களே, உணர்ந்து என்கிட்ட சொல்லுங்கள்.
வரம் கொடுக்க நாங்க ரெடி, வாங்கி பயனடைய நீங்க ரெடியா அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சுவாமிஜி. நாங்க எல்லாருமே ஆனந்தமான அதே சமயம் ஆரோக்கியமான வாழ்க்கையும் வாழ்வதற்கு தேவையான அத்தனை விளக்கங்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக.
பைரவா ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம். பைரவா.